எந்த ஏரியாங்க?
ரமேஷ் பின்னாடிங்க.
ரமேஷ் பின்னாடி எந்த ஏரியா பேர்?
அப்புறம் தெரு.
சரி, என்ன எத்தனாவது வார்டு?
ஒன்பதாவது.
கரெக்டாக சொல்லுங்கய்யா.
9.
சரி, என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்பநாயகர் சமாதி வைத்திய சமாதிக்கு வந்திருக்கீங்க?
வலிங்க.
கால் எந்த இடத்துல வலியாகுதுங்க?
சோத்தாங்காலிங்க.
தொட்டு காமிங்க.
சோத்தாங்காலில் கண்டக்காலுங்க.
தொடுங்க, ஒரு வேலை தொடுங்க.
இந்த இடத்துல புண்ணுங்க.
சரி.
அப்புறம் எரிச்சல் வலியாக இருக்குங்க. டாக்டர் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
எந்த டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஸ்ரீதர்.
ஆ?
ஸ்ரீதர் டாக்டர்.
சரி, இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க?
வலி தாங்க முடியலைங்க.
அப்போ டாக்டர்கிட்ட ஸ்ரீ டாக்டர்கிட்ட பார்த்து சரியாகலையா?
சரி ஆகிட்டு இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களோட இதை.
ஐயா, ஏதோ ஒன்று பாருங்க. அங்கே பார்க்கணும் அங்கே பாருங்க, இங்கே பார்க்கணும் இங்கே பாருங்க. அங்கே பார்த்து முடியாமல் தான் இங்கே வந்திருக்கீங்க. இங்கே முடியாதவங்களுக்கு தான் இங்கே இடம்.
சரிங்க.
ரெண்டு இடத்துல பார்க்கறக்கே சேத்துல ஒரு கால் மேட்டில் ஒரு கால் வைக்கிறக்கு இடம் இல்லை. இங்கே பார்க்குறீங்களா, அங்கே பார்க்குறீங்களா?
பார்த்துக்கலாம்.
சரிங்க, சரிங்க, சரிங்க. இந்த புண்ணு ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆச்சுங்க? அந்த வேப்பத்தோட பாருங்க.
ஒரு மாதம் இருக்குங்க.
சரிங்க. இப்போ என்ன பண்ணுது உங்களுக்கு?
ஒரே எரிச்சல் வலியாக இருக்குதுங்க. புண்ணு ஆற மாட்டேங்குது.
சரிங்க. இப்போ எத்தனை நாள் இந்த ஸ்ரீதர்ட்ட வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 15 நாளாக பார்த்துக்கிட்டேன்.
அப்புறம் 15 நாள் ஒரு நாள் புண்ணு காய வைக்க முடியலையா?
டேப்லெட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, பொறுத்து ஆறும் அப்படின்ட்டாங்க.
ஏன் பொறுத்தாரும்?
புண்ணு முழி மேல் இருக்கிறதுனால.
ஒன்றும் காய வைக்க முடியலன்னு சொல்லுங்கள். சரிங்க. எரிச்சல் குறைக்க முடியலையா ஒரு நாள்?
அது டேப்லெட் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு.
ஏன் டேப்லெட் சாப்பிட்ற குறைக்கிறது தான் சாப்பிட்ற, கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு என்ன ஸ்லோ பாய்சனா? மாத்திரை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த மாத்திரை வேதனை, அந்த மாத்திரையோட அளவு நேரம் இருக்க வரைக்கும் ஒரு நாள்னா ஒரு நாள் சுத்தமாக குறைச்சிருக்கணும்ல, அதுக்காக தான் மாத்திரை எடுக்கிறது. அப்போ சும்மா குறைச்சி மெதுவாக மெதுவாக குறையினா அதுக்கு எதுக்கு டேப்லெட் சாப்பிட்றோம்? நான் என்னத்தையா சொல்கிறது? நீ காசு கொடுத்து டேப்லெட்டை வாங்குற.
ஆறிக்கிட்டு இருக்குதுங்க.
ஆ.
அதுக்கு உங்கள் பேரை சொன்னாங்க.
ஐயா, எங்கள் பேர் சொன்னால் நீ எதுக்கு வர? நீ அங்கே பார்க்குறீங்களா? அங்கே பார்த்து முடிச்சுட்டு முடியாமனு இருந்தால் வர வேண்டியதானே. இங்கே வந்து யார் வா வான்னு கூப்பிட்டாங்களா? இல்லை அந்த அம்மா உன்னை போக சொல்லி கட்டாயம் பண்ணாங்களா?
முடியாது.
அதான் அவர் சொல்ல மாட்டேங்கிறாருலம்மா.
நீ என்ன பாயிண்ட் போறேன்னு?
நான் என்ன பாயிண்ட்? நான் வந்து என்ன பண்ண போகிறேன்? நீ வந்து வேதனைக்கு வந்திருக்க. நான் என்ன பாயிண்ட் சொல்ல போகிறேன்? நீ என்ன எதிர்பார்க்குற?
நம்பிக்கையோட.
அப்போ அதோட நில்லு. நான் அங்கே பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன், அங்கே பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி வா. நான் என்ன பாயிண்ட் வரணும்? நீ எப்ப நான் என்ன?
நீங்க நல்லா பண்ணுங்க.
ஐயா, நான் பாயிண்ட் எது நான் உனக்கு எதுக்கு சொல்ல போகணும்? நான் வைத்தியம் பார்க்கறக்காக வந்து உட்காந்துருக்கேன். நீ வேதனை சொன்னீங்கன்னா நான் வைத்தியம் பார்க்குறேன். நான் கேட்குற கேள்வி நீ பதில் சொல்லாமல் நீ பாட்டு எடுக்க முடிய பேசினா அப்போ நானே எடுக்க முடிய பேச வேண்டியதாக இருக்கும். நான் உன் மாதிரி 100 கோடி பேர்த்த பார்க்குறேன்.
ஐயா, எனக்கு பேசலைங்க.
சரியா? அப்புறம் என்ன பாயிண்ட் பார்க்குறீங்க? பாயிண்ட் என்ன வரும்னு பார்க்குறீங்க? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
மளிகை கடை.
சரி, அங்கே பாருங்க, மற்ற வேலை பாருங்க. சரிங்க. ஆமாங்க, ஆமாம். அது சொல்ல மாட்டேங்கிறார்லம்மா.
நம்பிக்கையோட உங்க நல்லா.
அதை இது வரைக்கும் வருவான் அந்த வச்சு வந்தது அவர்கிட்ட.
அவரு கொஞ்சம் பயந்து என்னமோ ஏதோ இந்த புண்ணாராதுனா.